தமிழ் விபா யூடியூப் சேனல் தோழமைகளுக்கு வணக்கம். ஒன்றே செய் நன்றே செய் அதை இன்றே செய் என்ற கபிலரின் கூற்றுப்படி இன்றைய தேர்வை எழுதுங்கள். இக்காணொலியின் முதல் மூன்று நிமிடம் உங்களுக்கான வினாக்கள் இடம்பெற்றிருக்கும். இறுதியாக குரல் வடிவில் விடை குறிப்பு வழங்கப்படுகிறது. இக்காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நமது தமிழ் விபா சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் உங்கள் தோழர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.
இன்றைய தேர்வுக்கான விடை குறிப்புகள். முதல் வினா, அல்வழி தொடரின் இலக்கணத்தை கூறும் இயல் எது? ஆப்ஷன் ஏ கிளவியாக்கம். இரண்டாவது வினா, இரு திணைக்கும் உரிய பாலறி சொற்கள் எத்தனை? ஆப்ஷன் சி பதினொன்று. மூன்றாவது வினா, பால் ஐயமாக இருந்தால் எவ்வாறு கூற வேண்டும்? ஆப்ஷன் பி பன்மையில் கூற வேண்டும். நான்காவது வினா, வினை, வினை குறிப்பு இவற்றின் அடிப்படையில் தோன்றும் வேற்றுமை எது? ஆப்ஷன் சி இரண்டாம் வேற்றுமை. ஐந்தாவது வினா, தொல்காப்பியர் கூறும் வேற்றுமை தோன்றுவதற்கான இடங்கள் எத்தனை? ஆப்ஷன் டி எட்டு. ஆறாவது வினா, விழி ஏற்கும் உயிர் ஈறுகள் எத்தனை? ஆப்ஷன் சி நான்கு. ஏழாவது வினா, எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே இந்நூற்பா இடம்பெறும் இயல் எது? ஆப்ஷன் சி பெயரியல். எட்டாவது வினா, குத்தகைக்கு விட்ட நிலத்தார் நிலத்திற்கு புறத்தே நிற்பது போல உரிமை பெற்று வரும் சொல் எது? ஆப்ஷன் டி உரிச்சொல். ஒன்பதாவது வினா, கிளவியாக்கத்தை மொழியாக்க மரபு என கூறும் நூல் எது? Option A Neminatham. பத்தாவது வினா, செந்தமிழ் சேர்ந்த பன்னிரு நிலத்தும் தங்குறிப்பினவே டேஸ் கிளவி. ஆப்ஷன் சி திசைச்சொல் கிளவி. பதினோராவது வினா, உவமத்தொகையே டேஸ் இயல. உவம இயல. பன்னிரெண்டாவது வினா, இடைச்சொற்கள் அனைத்தும் எவ்வாறு சொல்லலாம்? ஆப்ஷன் டி வேற்றுமை சொல். பதிமூன்றாவது வினா, எழுத்து பிரிந்து இசைத்தல் இவனியல்பு இன்றே என்பது ஆப்ஷன் பி உரிச்சொல். பதினான்காவது வினா, உலகில் இல்லாத பொருட்களை கூறுமிடத்து எவற்றை சேர்த்து கூற வேண்டும்? ஆப்ஷன் சி உம் சேர்த்து கூற வேண்டும்.
பதினைந்தாவது வினா, புலிகொள் யானை என்பது? ஆப்ஷன் பி தடுமாறு கிளவி. பதினாறாவது வினா, உயர்திணை உயிர் ஈற்றுப் பெயர்கள் அண்மை விளி ஏற்கும் போது எவ்வாறு புணரும்? ஆப்ஷன் டி இயல்பாக புணரும். பதினேழாவது வினா, பெயரெச்சம் எத்தனை பெயர்களை கொண்டு முடியும்? ஆப்ஷன் ஏ ஆறு. பதினெட்டாவது வினா, கழிவே ஆக்கம் ஒளியிசை கிளவி என்று அம்மூன்றும் என்ப டேஸ் சொல்லே. மண்ணை சொல்லே. ஆப்ஷன் சி மண். பத்தொன்பதாவது வினா, குருவும் கெழுவும் டேஸ் ஆகும். ஆப்ஷன் பி நிரன் ஆகும். இருபதாவது வினா, சொல்லதிகார எச்சவியலின் நூற்பாக்கள் எத்தனை? ஆப்ஷன் ஏ அறுபத்தி ஏழு.
எங்களோட தமிழ் விபா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.